இது நிறைய பேர் கேட்குற சந்தேகம். இப்போ ரெய்கி கற்றுக்கணும் அப்படின்னா அவங்க டயட்டில் சேஞ்சஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது non veg சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, இதுதான் ஒரு கேள்வி. ரெய்கியோட லெவல் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையவே கிடையாது. non veg சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், எதுவுமே மாற்றிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட காலையில் பேட்டர்னில் குளிச்சுட்டும் பண்ணலாம், குளிக்காமலும் பண்ணலாம். பெண்கள் வந்து பீரியட்ஸ் இஷ்யூஸ் இருந்தால் அந்த டேஸ்லேயுமே வந்து அவங்க பண்ணலாம். ரெய்கின்றது வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி, இதுக்கு வந்து எந்த ஒரு தடங்களுமே கிடையாது. நம்ம உட்காந்து பண்ணணும், அவ்வளோதான். அதனால உங்களோட டயட் பேட்டர்னில் எதுவுமே ரெய்கிக்குள்ளே வர்றப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு அவசியமே இல்லை. எந்த மாற்றத்தையும் உங்களோட லைஃப்பில் இந்த இதில் எல்லாம் பண்ணணும்னு தேவை கிடையாது. நீங்கள் டெய்லியும் அரை மணி நேரம் பண்ணணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதெல்லாம் பண்ணலன்னா வந்து எதுவும் வேலை செய்யாது சொல்லிட்டேன். அதை ஒழுங்காக அரை மணி நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக உங்களோட லைஃப்பில் மாற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ non veg சாப்பிட்லாம், குளிக்காமலும் நீங்கள் பண்ணலாம், டெய்லியும் பண்ணணும். எங்கேயாவது வெளியே போகிறது, ட்ராவல் பண்ணுறது, அதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் உட்காந்து ரேக்கி பண்ணலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணாலும் ஓகே, பெட்ரூமில் பண்ணாலும் ஓகே, ஹாலில் பண்ணாலும் ஓகே, மொட்டை மாடியில் வந்து உட்காந்து பண்ணாலும் ஓகே, எங்கே வேணாலும் உட்காந்து பண்ணலாம். ஸோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் ரெய்கிக்கு கிடையாது. Thank you.